Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பச்சை நிறம் மாறாமல் மணத்தக்காளி கீரை துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அது மேலே பசியும் இது நல்லா தூண்டும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து விட்டுறலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வருது. இப்போ காரத்துக்கு நான் 3 வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து விட்டுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்ச மணத்தக்காளி கீரை அதில் சேர்த்து விட்டுறலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ரொம்பவும் வதக்க தேவையில்லை, ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினிங்கன்னா போதும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பச்சை நிறம் மாறாமல் நல்லா பச்சையாகவே இருக்கும் துவையல். இந்த அளவு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் துருவின தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டுக்கோங்க. நான் பெரிய ஸ்பூன்னால 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டுருக்கேன். சின்னதாக இருந்தால் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இல்லை தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஆறணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மணத்தக்காளி கீரை துவையல் பச்சை நிறம் மாறாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.